அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. பொதுவாகவே காலபைரவர் வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல வழிபாடு செய்யுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும், எதிரி தொல்லை நீங்கும், கவலைகள் நீங்கும், யம பயம் நீங்கும், பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த நேரமாக கருதப்படுது. அப்பேற்பட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமையே நமக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எப்பவாவது ஒரு முறை தான் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து அமையும். நாளைக்கு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நள்ளிரவு தேய்பிறை அஷ்டமி திதியானது 1:25 தொடங்குது. இது நாளை இரவு 11:11 முடியுது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நமக்கு அஷ்டமி திதி உண்டு. யார் ஒருத்தங்க காலபைரவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள வந்து சனீஸ்வரரும் வந்து பிடிக்க மாட்டாரு, அவரால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை தரமாட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய குரு தான் காலபைரவர். யார் ஒருத்தங்க தன்னுடைய குருவை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த தொல்லையும் தரக்கூடாது, ஜோதிட ரீதியாகவும் எந்த ஒரு தொல்லையும் தரமாட்டாரு அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ராகு கால நேரத்தில் போய் வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும்போது ராகு காலம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரம் தாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது 2 அகல் விளக்கு, நல்லெண்ணெய், அரளிப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அதை காலபைரவர் சந்நிதியில் வச்சு வழிபாடு செஞ்சு அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கும் ஆகட்டும் உங்கள் வீட்டுக்கும் ஆகட்டும் காலபைரவருடைய ஒரு பாதுகாப்பு வளையம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுங்க. மேலும் கூடுதல் சிறப்பாக அந்த அன்னைக்கு உங்களாலான ஏதேனும் ஒரு நிவேதனம், அதாவது நிறைய மிளகு சேர்த்து தயிர் சாதம் இதெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதமாக கொடுக்கறதும் உங்களுடைய கடன் சுமையை வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அந்த அன்னைக்கு தெருநாய்களுக்கு கோதுமையினால் ஆன ஏதேனும் ஒரு பிஸ்கட், ரொட்டி இது மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி போடுவது அப்படிங்கிறதும் உங்களுடைய கடன் தொல்லையும் நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால நாங்கள் காலையில் அசைவம் சாப்பிட்டுறோம், குளிச்சுட்டு மாலை வேளையில் கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. அது வந்து தவறுங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா 24 மணி நேரமாவது இடைவெளி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஏன்னா அந்த அசைவமானது நம்மளுடைய உடம்புக்குள்ளே தானே இருக்கும். நம்ம என்ன தான் குளிச்சுட்டு போனாலும் நம்ம உடம்புக்குள்ளே அது வந்து இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கூட சாப்பிடுங்க. ஆனால் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எக்காரணத்துக்கு கொண்டும் அசைவம் வந்து சாப்பிடாதீங்க. மேலும் இப்படி காலபைரவர் சந்நிதிக்கு போகிறவங்க அவருடைய எந்த உடல் பாகத்தை பார்த்து வழிபட்டால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பது குறித்து தனி வீடியோவை வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் மிளகு தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்தும் தனிப்பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் இதே வீடியோலேயே நம்ம சொன்னோம் அப்படிங்கும்போது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் அந்த வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நான் மேற்சொன்ன அந்த வழிபாட்டு முறைகளெல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடியவங்க, அசைவம் சாப்பிடாதவங்க வந்துட்டு செய்யணும். இப்போ நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திதியாக இருக்கிறதுனால, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால, பூஜைகள் இல்லாத வழிபாடு இல்லாத எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறை குறித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 கரு மிளகு தான் வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஷத்தை முறிக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, எதிரி தொல்லையை விலக்கக்கூடியது, நம்முடைய கஷ்டங்களை போக்கக்கூடியது. இன்னும் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். இதனுடைய காரத்தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரமான அனுபவங்களை எல்லாம் நீக்க வல்லது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கும் மிளகிற்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால தான் நம்ம இந்த மிளகு தீபம் ஏற்றுவது இதெல்லாமே வந்து அந்த நாளில் வந்து செய்வோம். அப்பேற்பட்ட அந்த மிளகு வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். வெறும் 8 மிளகு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால 8 மிளகு இருந்தாவே போதும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த மிளகையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பெரியவங்க இருக்கீங்களோ, அதாவது நீங்கள், உங்களுடைய கணவர், உங்களுடைய மாமனார் மாமியார், இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் 8 மிளகு வந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் மட்டுமாவது நீங்கள் தனித்தனியாக 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்ய தேவையில்லை, பெரியவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னாவே போதும். அடுத்து இப்போ உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் சின்ன சதுர அளவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அப்படின்னா 2 பீஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் துணி இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குங்குமத்தையும் தண்ணீரையும் பேஸ்ட் மாதிரி கலந்துட்டு அந்த வெள்ளை நிறத்தை லைட்டாவது மறைக்கிற மாதிரி அந்த குங்குமத்தை வந்து 2 புறமும் தடவி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறம் வந்து வெண்மையாக இருக்காது, சிகப்பாக வந்து மாறி இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்னாடியே பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது காயறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதன் பிறகு இந்த 8 மிளகு இருக்கு இல்லையா, இதை வந்து அந்த துணிக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ இரவு தூங்கும்போது, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்கலாம் அப்படின்ட்டு போவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் உங்கள் கணவருடைய கையில் ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் கையில் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ படுக்கையில் உட்காந்துக்கிட்டே உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து தீரணுமோ அதை வாய் விட்டு சொல்லுங்க. கடன் பிரச்சனைனா கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இல்லை கவலைகள் பயம் இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் தீரணும்னு உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து தீரணும்னு இந்த மிளகு மூட்டையை கையில் வச்சுட்டே சொல்லுங்க.
அதன் பிறகு இந்த மூட்டையை உங்களுடைய தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலகாணி வச்சுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. இப்போ காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் குளிக்க வேண்டாம், பல் கூட துலக்க வேண்டாம். முதல் வேலையை எழுந்து உங்களுடைய வீட்டை விட்டு வெளியில் வந்துருங்க. அதாவது உங்களுடைய வாசலுக்கு வந்துருங்க. வந்துட்டு இப்போ உங்களுடைய தலையை நீங்கள் எந்த மூட்டையை தலைக்கு வச்சு படுத்தீங்களோ, அதாவது உங்கள் கணவருக்கு ஒன்று உங்களுக்கு ஒன்றுன்ட்டு வந்து நீங்கள் வச்சு படுத்திருப்பீங்க. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க கவலையை சொல்லி வச்சிங்க இல்லையா, அந்த மூட்டையை வச்சு தான் நம்ம இப்போ தலையை வந்து சுற்றிக்கணும். இப்போ உங்கள் தலகாணிக்கடியில் இருக்கிறதைய நீங்கள் தான் வந்து பயன்படுத்தணும். இப்போ இதை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய தலையை இடது டு வலது, அதாவது கிளாக் வைஸில் 7 முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் 7 முறையும் வந்துட்டு நீங்கள் சுற்றணும். அதாவது இடது டு வலது, வலது டு இடது 7 முறை வந்து நீங்கள் சுற்றணும். இதே போல் உங்களுடைய கணவரையும் வந்து சுற்றிக்க சொல்லுங்க. அதன் பிறகு இதை ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் வாசல்லையே எரிச்சிடுங்க. நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், எங்களால் வந்துட்டு எரிக்க முடியாது, எல்லாரும் பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் வெளியில் நடந்து வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று இது போல் 7 முறை உங்கள் தலையை சுற்றிட்டு அதை நீங்கள் அந்த இடத்துல இருந்து தூக்கி வீசிட்டு நேராக திரும்பி பார்க்காம உங்களுடைய வீட்டுக்கு வந்துருங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு தான் நீங்கள் வந்து குளிக்கணும். இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு தான் குளிக்கணும் அப்படிங்கிறத நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஜலதோஷம் இருக்குது, காய்ச்சல் இருக்குன்னு நினைக்கிறவங்க உடம்புக்கே கூட நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு 3 சொட்டு தலையிலையாவது தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இதை வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்து இன்னொரு கேள்வியும் கேட்பீங்க, இப்போ இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சு சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எப்போ வந்து இந்த மிளகை நீங்கள் சுற்றி தூரம் எரிஞ்சிங்களோ இல்லை எரிச்சிங்களோ அப்போலேருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களை பிடிச்சிருந்த அத்தனை கவலைகளும் துன்பங்களும் கடன் பிரச்சனையும் தவிடு பொடி ஆகக்கூடிய நேரம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் இதை ரெகுலராக ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த மிளகு பரிகாரத்தை நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேங்க. அதை செஞ்சு நிறைய சகோதரிகள் ஒரே நாள்லேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிருக்கிறதாகவும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சதாகவும் வந்து எங்கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த முறையும் உங்களுக்கு இதே பரிகாரத்தை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.